இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி சிம்ம ராசி. எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்போடு பழகக்கூடியவங்க, ரொம்ப நேர்மையாக பழகக்கூடியவங்க. மனதில் ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று பேசுகிற பழக்கமே இந்த ராசிக்காரங்களுக்கு அதிகம் இருக்காது. ஏன்னா சூரியனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க எல்லாத்தையும் வெளிப்படையாக கொட்டிடுவாங்க. அதே மாதிரி மற்றவங்களை மதிக்க தெரிந்தவங்க அப்படின்னு இந்த சிம்மராசி என்பர்களை சொல்லலாம். ஆசிரியர், வாழ்க்கைக்கு ஒரு முன்னோடியாக இவங்களுக்கு திகழ்வாங்க. மிக மிக பணிவாக நடந்துக்குவாங்க. மற்ற நேரங்களில் பார்த்திங்கன்னா ஒரு கம்பீரமான தோற்றத்தில் இவங்க வலம் வருவாங்க. ஏன்னா சூரியனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, நவ கிரகங்களுடைய தலைவர் என்று சொல்லக்கூடிய சூரியன் அதிபதியாக இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்துலையும் தலைமைத்துவம் இவங்க தேடி போகணுங்கிறதெல்லாம் அவங்கள தேடி தலைமைத்துவம் வரும். ஏழையாக இருந்தாலும் பணக்காரராக கூடிய ஒரு அமைப்புள்ள ராசி அப்படின்னா இந்த சிம்மராசி என்பர்களை சொல்லலாம். வசதி வாய்ப்பை எதிர்பார்த்து ஒவ்வொன்றையும் செய்ய மாட்டாங்க. ஆனால் அந்த வசதி வாய்ப்பு இவங்களை தேடி வரும். ஏழையாக இருந்தால் கூட நல்ல ஒரு சொகுசாக இருக்கணும், படுக்கை அறையெல்லாம் நல்லா நீட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதோட கூட படுக்கை அறையை கூட இந்த கட்டில் இருக்குது, அதுலேயே எப்படி படுக்கிறது, அது மேலே ரெண்டு பெட்ஷீட்டு விரித்து போட்டு நல்லா பெட்டு மாதிரி படுத்தால் தான் நமக்கு நல்லா தூக்கம் வரும் அப்படிங்கிற மாதிரி தூங்கக்கூடியவங்க கொஞ்சம் சொகுசு விரும்பிகள் அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். பழைய சோறு அதிகம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. சூடாக இருந்த சாப்பாடு இருந்தது அப்படின்னா அதை சாப்பிடக்கூடியவங்களாக இருப்பாங்க. பல லட்சம் செலவழித்து தன்னுடைய படுக்கை அறையை அப்படியே அழகாக நீட்டாக அலங்கரிக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாவே அது தெரியும். உங்களுடைய வீட்டில் கூட சிம்மராசி என்பர்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னாவே தெரியும் அவங்களுடைய வீட்டில் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத. கொஞ்சம் பேசக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திமிரு பிடித்தவங்க மாதிரி கம்பீரமாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் பிடிவாத குணம் அதிகமாகவே இருக்கும். மற்றவங்கக்கிட்ட பேசும்போது ஒரு தாயுள்ளத்தோடு பேசினாலும் கூட வெளியில் பேசும்போது கொஞ்சம் கம்பீரமாக தான் பேசுவாங்க. ஏன்னா தலைமைத்துவம் உங்களுக்கு வரும். நெருப்பு ராசி என்பதனால டக்கு டக்குன்னு கொஞ்சம் சூடான வார்த்தைகளை பேசிடுவாங்க. சரி, இவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி அமைந்திருக்கு, இந்த புரட்டாசி மாதம் 30 நாட்களும் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, இந்த புரட்டாசி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்காக நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். சரி, உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய தசாபுத்தி உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்தா தான் கரெக்டாக கணிக்க முடியும்.
சரி வாங்க, நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த புரட்டாசி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத ஒரு இரு வரிகளில் பார்க்கலாம். புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாள் வழிபாட்டுக்கு உரிய மாதம். அதோடு கூட முன்னோர்கள் வழிபாட்டுக்கு உரிய மாதமும் இந்த புரட்டாசி மாதம் தான். ஏன்னா மற்ற அமாவாசைகள்லாம் நம்ம முன்னோர்களை 3 தலைமுறையாவுக்கு முன்னாடி இருக்கிற முன்னோர்களை மட்டும்தான் நம்மளால் வழிபட முடியும். ஆனால் புரட்டாசி மாதத்தில் இருக்கிற அமாவாசையில் நம்ம முன்னோர்களுக்கு வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய குருமார்கள், நம்மளுடைய ஆசிரியர்கள், நம்மளுடைய தாய் வழி உறவுகள், தந்தை வழி உறவுகள், பங்காளிகள் எல்லாருக்குமே வந்து நம்ம திதி கொடுக்கலாம். அவங்களுடைய ஆசையும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதனால் மறக்காமல் இந்த புரட்டாசி அமாவாசையில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க மறந்துடாதீங்க. பெருமாளுடைய அருளும் முன்னோரோட அருளும் நமக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே நமக்கு வெற்றியாக அமையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. முடியாத இருக்கவங்க கூட முயற்சி பண்ணி எப்படியாவது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் திதி கொடுக்க மறந்துடாதீங்க. முன்னோர்களுக்கு திதி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நிறைய பேர் ஜாதகம் பார்த்துட்டு கூட சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு முன்னோர் சாபம் இருக்குது, அதனால தான் நீங்கள் எடுக்கிற விஷயம்லாம் கொஞ்சம் தடையாகவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த தடையெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். இந்த புரட்டாசி மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய சிம்மராசி என்பவர்களுக்கு மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசியில் சுக்கிரனும் கேதுவும் சஞ்சரிக்கிறாங்க. சப்தமஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரக இயக்கத்தில் இருக்கிறார். ஆரோக்கிய தொல்லை கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உணவு கட்டுப்பாடு ரொம்பவும் இந்த காலகட்டத்தில் வேணும். தேவையில்லாத உணவுகளில் வெளி உணவுகளை சாப்பிட்டீங்க அப்படின்னா உடல் ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கும்பத்தில் ராகு இருக்கிறதுனால பொருளாதார நிலை ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம், கவனமாக இருக்கணும். நிதி சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். மனதில் ஏதோ ஒரு இனம் புரியாத கவலை உங்களை பாடாப்படுத்திட்டு இருக்கும், அது கொஞ்சம் குறையும் இந்த மாதத்தில். வீண் விரயங்கள்லேருந்து கொஞ்சம் சுப விரயங்களை நீங்கள் மாற்றிக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் குறிப்பாக புரட்டாசி மாதம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா துலா ராசிக்கு புதன் வருகிறார். உங்களுடைய ராசிக்கு 2, 11 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். அவர் சகாயஸ்தானத்தில் வரும்போது இந்த நேரம் நல்ல நேரம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வெற்றி செய்தி இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். அதுவும் உங்கள் வீடு தேடி வரும். உடன்பிறப்புகளால் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அவங்களுடைய குணம் அறிந்து நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அவரோடு சின்ன சின்ன பனிப்போர் அப்பப்போ ஏற்பட்டுச்சு இல்லையா, அந்த பனிப்போர்லாம் இனிமேல் வராது அப்படின்னே சொல்லலாம். சொத்து சம்பந்தமான பிரச்சனை ஓரளவுக்கு சுமூகமாக முடியும். தொழில் நடந்துகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். புதிய பங்குதாரர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய பங்குதாரர்கள் சேர்க்கும்போது கொஞ்சம் யோசித்து அலசி ஆராய்ந்து அதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. எடுத்தோங்க கவுத்தோன்னு நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்க வேண்டாம். அதிக மூலதனம் போட்டு எந்த ஒரு தொழில் தொடங்குறதா இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விலகி சென்ற உறவுகள்லாம் மீண்டும் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. வீடு வாங்கக்கூடிய அமைப்பு இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் அமையும். அதே மாதிரி இடமாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். உடல் நலத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். பிரச்சனை வந்ததுன்னா கூட உடனடியாக மருத்துவர் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. புரட்டாசி மாதம் 22ஆம் தேதி கடகராசிக்கு குரு வர இருக்கிறார். அது அதிசாரா கதியில் செல்ல இருக்கிறார். அங்கு செல்லும் குரு உச்சம் பெற்று அமர இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் குரு உச்சம் பெறுவதனால சுப விரயங்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிங்க அப்படின்னா டக்குன்னு ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. பிள்ளைங்க மூலிமா ஏதாவது நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைங்களுக்கு திருமணம் பார்த்துட்டு இருக்கீங்க, வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் கூடி வரும். சுப விரயமாக உங்களால் மாற்றிக்க முடியும். வீடு கட்டலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் ஏதாவது அஸ்திவாரம் போடுங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெற்றோருக்கு மணி விழா, பவள விழா இதெல்லாம் செய்யறது இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு ரொம்ப நல்லது. முடிந்தால் உங்களுடைய பெற்றோர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மணி விழா, பவள விழாலாம் நடத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். பயணங்கள் வெளியில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பழைய வாகனமாக இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் ஓட்டும்போது கவனமாக ஓட்டுறது நல்லது. குருவோடைய பார்வை இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த குருவோடைய பார்வை இருக்கிறது அந்த அடிப்படையில் பார்க்கும்போது கல்விக்காக நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். உங்களுடைய கடமையை கரெக்டாக செய்வீங்க. தொய்வில்லாமல் கரெக்டாக செய்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தாய் வழி உறவுகளுடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம், இந்த புரட்டாசி மாதம் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பிறரை சார்ந்து இருப்பவங்க இந்த காலகட்டத்தில் தன்னிச்சையாக செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரியோட பாராட்டு கிடைக்கும். சின்ன சின்ன சலுகைகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்களுடைய இலக்கை இந்த காலகட்டத்தில் அப்படி உயர்த்தி போடுவீங்க. உங்களுடைய இலக்கை எட்டக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்த விஷயம்லாம் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு நடக்கும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக சொத்து பிரச்சனையெல்லாம் இழுபறியாகவே இருந்திருக்கும். பாகப்பிரிவினை பிரச்சனை ஒரு சுமூகமாகவே முடியாமல் இழுபறியாகவே போயிட்டு இருந்திருக்கும். அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் முடியும். உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதற்கான ஆதாயமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நினைத்ததை சாதிப்பீங்க. புதிய வேலை தேடிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் மாதம் முழுவதும் வக்கரக இயக்கத்தில் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 6, 7 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சனி பகவான். கண்டச்சனி வக்கரகம் பெறுவது உங்களுக்கு நன்மைதான். என்றாலும் குடும்ப பிரச்சனை கூடுதலாக இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எதிரிகளோட பலம் அறிந்து நீங்கள் செயல்படுறது நல்லது. தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்த விஷயம்லாம் இந்த காலகட்டத்தில் டக்குன்னு செய்து முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. முன்னோர்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஒரு சிலருக்கு சின்ன சின்ன குறுக்கீடுகள் வரும். இருந்தாலும் முன்னோர்கள் வழிபாடு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து இந்த புரட்டாசி மாதத்தில் சனி கவசம் படிச்சுட்டு வாங்க. சனீஸ்வர பகவானுடைய அருள் பரிபூரணமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.